பிரான்சில் அரசாங்கத்தின் அதிரடி நடவடிக்கைகள் பல அரசாங்க ஊழியர்களுக்கு ஆபத்து. பிரான்சில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் ஆசிரியர் மற்றும் அரசு ஊழியர்களின் பணி நீக்கம் முக்கிய பங்கு வகிப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அரசு ஊழியர்களின் எண்ணிக்கை குறைப்பு, ஆசிரியர் பணியிடங்கள் நீக்கம், பெரிய நிறுவனங்கள் மற்றும் பணக்கார குடும்பங்களுக்கு அதிக வரிகள் ஆகியவை வரவு செலவு திட்டத்தில் முக்கிய விடயமாக அடங்கும். வரவு செலவு திட்ட நிலைமையை மிகவும் தீவிரமானது என்று பலமுறை அரசாங்கம் மதிப்பிட்டுள்ளது. நாட்டில் ஏற்பட்டுள்ள நெருக்கடிகளை முன்கூட்டியே அறிந்து பாதிப்புகள் ஏற்படுவதற்கு முன்னர் திடமான முடிவுகளை வரவு செலவு திட்டத்தின் ஊடாக எட்டியுள்ளதாக நிதி அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். சுமார் நான்காயிரம் ஊழியர்கள் பணி நீக்கம் செய்யப்பட உள்ளதாகவும் இரண்டாயிரத்து இருநூற்று ஒரு அரசு ஊழியர்கள் பணி நீக்கம் செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனால் பெருமளவான நிதியினை சேகரிக்க முடியும் என்றும் அதற்கு மாற்றாக வேறு சில துறைகளில் வேலைவாய்ப்புகள் வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நீதித்துறைக்கு அறுநூற்று பத்தொன்பது வேலைவாய்ப்புகளும் இராணுவத்தில் அறுநூற்று முப்பது வேலைவாய்ப்புகளும் ஏற்படுத்தி கொடுக்கப்பட உள்ளன. மேலும் பணக்கார குடும்பங்களை இலக்காக கொண்டு மூன்று ஆண்டுகளுக்கு தற்காலிக மற்றும் விதிவிலக்கான பங்களிப்பை அறிமுகப்படுத்த அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மேலதிகமாக இரண்டு பில்லியன் யூரோக்களை திரைசேரியில் இணைக்க வேண்டிய கட்டாயம் அரசாங்கத்திற்கு ஏற்பட்டுள்ளது. அதற்கமைய குறைந்தபட்ச சராசரி விகிதத்தில் இருபது சதவீத வரி விதிப்புக்கு உத்தரவாதம் அளிக்கப்பட்டுள்ளதாகவும் நிதியமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார்.